ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அற்புதமான காணொளியில நம்ம பார்க்க போறது தினப்பலன்கள், மேஷம் முதல் மீனம் வரை. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் தினப்பலனை பார்க்கறதுனால இதில் வந்து என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் செய்ய செய்ய நிறைய பேருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். அதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். ஒரு பெரிய ஒரு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லணுங்கிற ஒரு வேகம் கிடைக்கும். இப்போ இந்த தினப்பலனில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் பத்தாம் நாள் தட்சிணாயன புண்ணிய காலம் சுக்லபக்ஷம், அதாவது வளர்பிறை சஷ்டி, சுபமுகூர்த்தம், கீழ்நோக்கு நாள், கந்த சஷ்டி சூரசம்ஹாரம், காலாட்படை தினம். நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து மணி முதல் ஏழு பதினைந்து மணி வரை, மாலை நாலு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. குளிகை பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு, அதற்கு பரிகாரம் தயிர். துலாம் லக்னம், இருப்பு மூன்று நாழிகை முப்பது வினாடிகள். சூரிய உதயம் காலை ஆறு மணி இரண்டு நிமிடத்திற்கு. கரணன் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. திதி இன்று அதிகாலை மூன்று இருபத்தி இரண்டு மணி வரை பஞ்சமி, அதன் பின்பு சஷ்டி. நட்சத்திரம் இன்று காலை பதினொன்று முப்பது மணி வரை மூலம், அதன் பின்பு பூராடம். நாமயோகம் இன்று அதிகாலை ஐந்து ஐம்பத்தி மூன்று மணி வரை அதிகண்டம், அதன் பின்பு சுகர்மம். கரணம் இன்று அதிகாலை மூன்று இருபத்தி இரண்டு மணி வரை பாலவம், அதன் பின்பு மாலை மூன்று ஐம்பத்தி ஒன்பது மணி வரை கௌளவம், அதன் பின்பு தைத்துலம். அமிர்தாதி யோகம் இன்று காலை பதினொன்று முப்பது மணி வரை அம் அருமையான அமிர்த யோகம், அதன் பின்பு சிறப்பான சித்த யோகம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று காலை பதினொன்று முப்பது மணி வரை கிருத்திகை, அதன் பின்பு ரோஹிணி. இந்த கிருத்திகை ரோஹிணி ஆகிய இரு நட்சத்திரங்களில் பிறந்த நமது ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவரும் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. இன்னைக்கு திங்கட்கிழமை அப்படிங்கிறனால நவகிரகங்களில் உள்ள மாத்ருக்காரர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய சந்திர பகவானை வழிபட சுபகாரிய நிகழ்ச்சிகள் அற்புதமாக நிறைவேறும். அடுத்தபடியாக இன்னைக்கு சஷ்டி, வளர்பிறை சஷ்டி ரொம்ப ரொம்ப விசேஷம். அது எந்த சஷ்டியாக இருந்தாலுமே ரொம்ப விசேஷம். இன்னைக்கு இந்த சூரசம்ஹாரம் வேற. இன்னைக்கு இந்த கந்த சஷ்டி ஆறு நாள் விரதம் இருந்து என்ன எல்லாரும் ரொம்ப அற்புதமாக முருகப்பெருமானோட அருளை வாங்கிக்கிறீங்க. அதே சமயம் இன்றைக்கி சூரசம்ஹாரம் அப்படிங்கிறனால திருச்செந்தூரில் எல்லா ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா சம்ஹாரம், சூரன் சம்ஹாரம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சூரனை வந்து வதம் பண்ணி தன்னோட அப்படியே ஆக்ஞை அப்படியே எடுத்துக்கிறார்.
புரியுதா? கொல்லலை இந்த இடத்துல, புரியுதா? நல்லா கவனிச்சுக்கணும். சூரனை வந்து முருகப்பெருமான் கொல்லலை, அவர் அப்படியே இந்த மரமாய் நின்றவனை அப்படியே தனது வேலால் குத்தி கிழித்து ரெண்டாக்கி ஒன்றை வந்து மயிலாகவும் ஒன்றை சேவலாகவும் எடுத்துக்கொண்டார். அதனால் ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்ச்சி. இன்றைக்கி முருகப்பெருமானை வழிபாடு பண்ணணும். இன்றைக்கும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு பண்ணால் திருமணம் ஆகாதவாளுக்கு திருமண யோகம் உண்டாகும். அதேமாரி புத்திரபாக்கியம் ஏங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு புத்திரபாக்கியம் அற்புதமாக கிடைக்கும். அதனால் இன்றைக்கி யாராக இருந்தாலும் புரியுறதா, யாராக இருந்தாலும் கண்டிப்பாக முருகப்பெருமான் கோயிலுக்கு போயிட்டு வள்ளி தேவசேனா சமேத எம்பெருமான் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய அற்புதமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். கந்த சஷ்டி பாராயணம் பண்ணுங்கோ. ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு ஓதிய ஜபித்து உகந்தி நீர் அணிய அற்புதம். இன்றைக்கி அழகாக கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணுறது ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் மனசில் இருக்கிற கவலைகள் குறைகள் எல்லாம் தீரும். முருகப்பெருமானோட அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். இன்றைய நவநாயகர்களின் கிரகநிலைகள்: கடகராசியில் குரு, சிம்ம ராசியில் கேது, கன்னி ராசியில் சுக்கிரன், துலாம் ராசியில் சூரியன் மற்றும் புதன், விருச்சிக ராசியில் செவ்வாய், தனுசு ராசியில் சந்திரன், கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சனி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள். அன்பான மேஷ ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு ரொம்ப அற்புதமான நாள். பாக்கியஸ்தானம் அப்படிங்கிற ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் அதிக அற்புதமாக இருக்கிறதுனால இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு தந்தையார் ஆதரவாக இருப்பார். அதேபோல் உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய சில சலுகைகளை இன்றைய தினம் எதிர்பார்க்கலாம். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் அற்புதமாக செயல்படுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த சில பிரச்சனைகள் ஓயும். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு தந்தையாரின் ஆதரவு அருமையாக வந்து சேரும். இன்னைக்கு மேஷராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு வில்வம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க விடுவோம் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் எட்டு. எனது அன்பான ரிஷபராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா இன்றைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது. இருந்தாலும் சில பிரச்சனைகள் உங்களுக்கு ஒரு முடிவிற்கு வரும். அதேமாரி குடும்ப தலைவிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். அரசியல்வாதிகள் மேடை பேச்சுக்களில் கவனமாக இருப்பது நல்லது. கலைத்துறை நண்பர்கள் வாய்ப்புகளுக்காக காத்திருப்பார்கள். உத்தியோகத்தில் சில பிரச்சனைகள் இருக்கலாம். தொழில் வியாபாரத்தில் சில பிரச்சனைகள், இன்னல்கள், இடைஞ்சல்கள், இடையூறுகள் வரலாம் என்பதால் கூடுமானவரை அனைவரையும் அரவணைத்து செல்வது நல்லது. மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றம் காண வேண்டும் என்றால் கடுமையாக பாடுபட வேண்டி வரும். இன்னைக்கு ரிஷபராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் அருகம்புல் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சந்தோஷமான தகவல் கண்டிப்பாக வந்து சேரும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பல வண்ணம். வணங்க விடுவோம் எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் ஆறு மற்றும் எட்டு.
எனது அன்பான மிதுன ராசி நேயர்களே, இன்றைக்கி இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? கலகலப்பான நாள் தான் சொல்லணும். இன்றைக்கும் சூப்பரான ஒரு நாள். அதேமாரி இல்லத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமான உறவு பலப்படுவதால் விருந்து கேளிக்கைகளில் கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். அரசியல்வாதிகள் முக்கிய பிரபலங்களாக மாறுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாகனம் வாங்கும் யோகம் கிட்டும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தமாக காணப்படுவார்கள். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு உறவினர்களின் மூலம் சில நன்மைகளை எதிர்பார்க்கலாம். இன்றைக்கி மிதுன ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க விடுவோம் சரஸ்வதி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து மற்றும் ஏழு. எனது அன்பான கடகராசி நேயர்களே, இன்றைக்கி இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனசில் ஒரு பெரிய தைரியம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். ஏன்னா இன்றைக்கி பகைருன்னு ரோகஸ்தானம் அப்படிங்கிற ஆறாம் இடத்துல தான் சந்திர பகவான் இன்றைக்கும் ட்ராவல் பண்ணுறார். அதனால் இன்றைக்கி உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகளை முறியடித்து வெற்றி காண்பீர்கள். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் ஓயும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமாக செயல்படுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். அரசியல்வாதிகளுக்கு பொறுப்புகள் தேடி வரும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்வார்கள். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியம் சீராக இருப்பதற்கு மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள். இன்னைக்கு கடகராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு டைமண்ட் கல்கண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க விடுவோம் மகாலட்சுமி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் ஏழு மற்றும் ஒன்பது. எனது அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனதில் ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு உத்தியோகத்தில் வேலை பளு குறையும். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் கோவில் திருவிழாக்களில் கலந்து கொண்டு மகிழ்வார்கள். சிலருக்கு குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தி மகிழக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் ஓயும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் அற்புதமாக செயல்படுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு சந்தோஷமான தகவல் கண்டிப்பாக கிடைக்கும். இன்னைக்கு சிம்மராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் வெல்லம் ஜாக்கரி எடுத்து சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க விடுவோம் சரபேஸ்வரர். அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று மற்றும் ஐந்து. எனது அன்பான கன்னி ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு இன்றைக்கும் சூப்பரான ஒரு நாள். சுகஸ்தானம் அப்படிங்கிற நாலாம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில் வேலை பளு இருந்தாலும் அதை அற்புதமாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் சிறுதூர பயணங்களை மேற்கொள்வார்கள். இன்னைக்கு கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். தொழில் வியாபாரம் நிமித்தமாக சிறுதூர பயணங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். நீங்கள் எதிர்பார்த்த வங்கி கடனுதவி அல்லது தனியார் கடனுதவி இன்றைய தினம் கைக்கு வந்து சேரலாம். அதேபோல் வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு எடுக்கும் காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும் அற்புதமாக நிறைவேறும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். இன்னைக்கு கன்னிராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது உலர் திராட்சை ரெண்டே ரெண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க விடுவோம் எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் ஆறு மற்றும் எட்டு. எனது அன்பான துலாம் ராசி நேயர்களே, இன்றைக்கி நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு நாள். ஏன்னா இன்றைக்கும் சகாயஸ்தானம் அப்படிங்கிற மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கிறதுனால மனுஷில் ஒரு தன்னம்பிக்கை ஊற்றெடுக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிப்பதால் எடுத்த காரியங்களை திறம்பட செய்து முடித்து மேல் அதிகாரிகளிடம் நெருக்கம் கொள்வீர்கள். தொழில் வியாபாரத்தை அதிரடியான சில மாற்றங்களின் மூலம் அதிரடியான லாபம் குவிக்கப் பெறுவீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் அதிரடியாக மட்டை சுழற்றுவார்கள். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு முயற்சிகள் சாதகமாகும். எல்லா விதத்திலும் இன்னைக்கு ஒரு முன்னேற்றமான நாளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இன்றைக்கி துலாம் ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் விபூதியை பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க விடுவோம் ஆஞ்சநேய சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் ஆறு மற்றும் எட்டு. எனது அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைக்கி இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான நாள் தான் சொல்லணும் இன்றைக்கும். ஏன்னா தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற ரெண்டாம் இடத்துல தான் சந்திர பகவான் இன்றைக்கும் உலா வரார். அதனால் நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் ஒரு லாபம் எப்படி வரணுங்கிறதுக்கு இன்றைக்கி சில முக்கியமான திட்டங்கள் எல்லாம் போடுவீங்க. அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்க. அதேமாதிரி இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் கணவரை அழைத்து கொண்டு இன்பச் சுற்றுலா செல்வதற்கு சில முக்கிய திட்டங்களை வகுத்து கொள்வீர்கள். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமான உறவு மலரும். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமைவதால் சிலருக்கு புதிதாக தொழில் தொடங்கும் வாய்ப்புகள் வந்து சேரலாம். இன்னைக்கு விருச்சிக ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு சாக்லேட் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இந்த வேலையெல்லாம் முடிஞ்சு வரும்போது அந்த ரெண்டு சாக்லேட்டை சாப்பிட்ருங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு கொடுத்துருங்க. சரியா? இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க விடுதோம் ஸ்ரீதேவி கருமாரியம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து மற்றும் ஒன்பது. எனது அன்பான தனுசு ராசி நேயர்களே, இன்றைக்கி இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இன்றைக்கும். ஏன் அப்படின்னா இன்றைக்கும் சந்திர பகவான் உங்கள் ஜென்மராசியில் தான் இருக்கார், புரியுறதா? அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப விசேஷம். உத்தியோகத்தில் எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். மேலதிகாரிகள் என்ன சொன்னாலோ அதை அப்படியே சிறப்பாக செய்யணும், புரியுறதா? அடுத்தபடியாக தொழில் வியாபாரத்தில் ரொம்ப ரொம்ப கேர் எடுத்துக்கணும். ஏனோ தானோன்னு இருந்துவிடக்கூடாது. அடுத்து எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்லாம் பேசிடக்கூடாது. கவனமாக இருக்கணும். இன்றைக்கி முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க.
அடுத்தபடியாக இன்றைக்கி வாகன பயணங்களில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்வது உச்சிதம். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றம் காண வேண்டும் என்றால் கடுமையாக பாடுபட வேண்டி வரும். அரசியல்வாதிகள் மேடை பேச்சுக்களில் கவனமாக பேச வேண்டும். கலைத்துறை நண்பர்கள் வாய்ப்புகளுக்காக காத்திருப்பார்கள். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள். இன்றைக்கி தனுசு ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது பச்சை கற்பூரம் பிட்டு, ஒரே ஒரு பிட்டு எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க விடுவோம் குரு தட்சிணாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று மற்றும் ஏழு. எனது அன்பான மகர ராசி நேயர்களே, இன்றைக்கி இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக ஒரு சில செலவுகள் உங்களை ஒன்றன் பின் ஒன்றாக வந்து துரத்தும். அயனசயன போகஸ்தானம் அப்படிங்கிற பன்னிரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைக்கி சில எதிர்பாராத பயணங்கள், எதிர்பாராத செலவுகள் உங்களுக்கு வந்து சேரலாம். உத்தியோகத்தில் இடமாற்றம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். தொழில் வியாபாரத்தை வேறு இடத்திற்கு மாற்றலாமா என்று நினைத்து அதற்குண்டான முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். இல்லத்தில் மங்கள காரியங்கள் ஒலிக்க தொடங்கும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு சந்தோஷமான ஒரு செய்தி ஒன்று கண்டிப்பாக கிடைக்கும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு இடமாற்றம் அற்புதமாக நிறைவேறும். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு மகிழ்வார்கள். இன்னைக்கு மகர ராசியைச் சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமம் சின்ன பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க விடுவோம் ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் ஒன்பது. எனது அன்பான கும்பராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? லாபம் லாபம் லாபம், இதை பற்றிய சிந்தனை தான் இன்றைக்கி இருக்கும். அதேமாதிரி தொழில் வியாபாரம் அற்புதமாக நடைபெறும், லாபங்கள் குவியும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் அற்புதமாக செயல்படுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்களது கோரிக்கைகள், அதுவும் நீண்டகால கோரிக்கைகள் அற்புதமாக நிறைவேறும். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவர் ஆதரவாக இருப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். இன்னைக்கு ஒவ்வொரு விஷயத்திலையும் நீங்கள் நுணுக்கமாக செயல்படுவது உங்கள் மனதிற்கு ஒருவித ஆறுதலை கண்டிப்பாக கொடுக்கும். இன்னைக்கு கும்பராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வேப்பிலை எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நிறம். வணங்க விடுவோம் துர்க்கையம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் எட்டு. எனது அன்பான மீனராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற பத்தாம் இடத்துல சந்திர பகவான் இன்றைக்கும் இருக்கார். அதனால் கொஞ்சம் பரபரப்பாக இருப்பீங்க. இருந்தாலும் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கோங்க, சரியா? அதேமாதிரி உணவு கட்டுப்பாட்டை மேற்கொள்கிறது நல்லதுங்க.
மேலும் இன்றைக்கி உத்தியோகத்தில் கொஞ்சம் வேலை பளு அதிகமாக தான் இருக்கும், நேற்று மாதிரியே தான். அதேமாதிரி தொழில் வியாபாரத்தையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கூட்டாளிகளை பகைச்சிக்கக்கூடாது, கூட்டாளிகள்கிட்ட சண்டை போட்டுக்கூடாது, கூட்டாளிகள்கிட்ட வீண் குதர்க்கம் அந்த அதெல்லாம் வேண்டாம், சரியா? அதேமாரி இன்றைக்கி அரசியல்வாதிகள்லாம் ரொம்ப கவனமாக பேசணும். மேடை பேச்சுக்களில் இந்த இதில் இருக்கிற கலைத்துறை நண்பர்கள்லாம் முக்கியமாக எடுக்கிற காரியங்களில் ரொம்ப ஸ்ரத்தையோடு இருக்கிறது ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு அபிப்பிராய பேதங்கள் எழலாம் என்பதால் கூடுமானவரை அனைவரையும் அரவணைத்து செல்வது நல்லது. கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றம் காண வேண்டும் என்றால் கடுமையாக பாடுபட வேண்டி வரும். இன்றைக்கி மீனராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் துளசி எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க விடுவோம் அங்காள பரமேஸ்வரி. அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் நான்கு.